கல்வியில் பெரியவர் கம்பர். அனைவருக்கும் Thagadur பா ARIVOLIயின் அன்பான வணக்கங்கள். கலைக்கோட்டு முனிவரை அழைத்து வந்தால் அவர் மூலமாக புத்திரகாமேஷ்டியாகத்தை நடத்தினால் மனக்குறை நீங்கிவிடும் என்று வசிட்டர் சொன்ன அறிவுரையை கேட்ட தயரதன் மிக்க மகிழ்ச்சியடைந்து, இப்போது அந்த முனிவர் எங்கே இருக்கிறார் என்று கேட்டார். அதற்கு வசிட்டர் பதில் சொன்னார், இந்த உலகத்திலே பிறந்தவர்கள் பிள்ளை பேறு அடைய வேண்டும். அப்படி மகப்பேறு அடையாமல் இருந்தால் அவர்கள் புத் என்று சொல்லக்கூடிய நரகத்திற்குள் இறப்புக்கு பிறகு போவார்கள். ஒருவனை அவனுடைய இறப்புக்கு பிறகு புத் என்ற நரகத்திற்கு செல்லாமல் தடுக்கக்கூடிய தகுதியை தரக்கூடியதால் தான் பெற்றெடுக்கக்கூடிய குழந்தைக்கு புதல்வன் புதல்வி என்று பெயர் வந்தது. அப்படி நல்ல புதல்வர்களை பெற்று சிறந்த தவங்களை மேற்கொண்டு மக்களை மிக்க மகிழ்வுடனும் ஆட்சியை மிகவும் செம்மையாகவும் நடத்தி வந்தவன் உத்தானபாதன் என்ற ஓர் அரசன். அவன் பகைவர்களையெல்லாம் வென்றான். முன்னோர்கள் சொன்ன நெறியின்படி ஆட்சி நடத்தி வந்தான். அவனுடைய புதல்வனில் சிறந்தவன் ரோமபாதன். அந்த ரோமபாதன் தன்னுடைய தந்தைக்கு பிறகு தன்னுடைய நாட்டை சீரும் சிறப்புமாக ஆட்சி புரிந்து வந்தான். அப்படி இருக்கின்ற சூழலில் ஒரு முறை ரோமபாதனுடைய நாட்டிலே மழையே பெய்யாமல் போய்விட்டது. மிகுந்த வறட்சி, வெப்பம், மக்களும் அங்கே வாழக்கூடிய விலங்குகளும் தாவரங்களும் மிகவும் துன்பப்பட்டன. மழை இல்லாமல் போனால் இந்த மண்ணிலே என்ன ஆகும்? இந்த உலகத்தையே, இந்த பூமியையே உயிர் வாழத்தக்கதாக வைத்திருக்கக்கூடியது இங்கே இருக்கக்கூடிய தண்ணீர். அந்த தண்ணீருக்கு அடிப்படை வானத்திலே இருந்து பெய்யக்கூடிய மழை. அதனால்தான் வள்ளுவர் சொல்லுகின்றார், வானத்திலே இருந்து வருவதன் காரணமாக அது அமிழ்தம் என்று. மழை பொய்த்தால் அந்த நாடே நன்னிலையை இழந்து போய்விடும். ரோமபாதனுக்கு மிகுந்த துன்பமாக இருக்கிறது. நாட்டு மக்கள் இவ்வளவு சிரமப்படுகிறார்களே, ஏன் மழை இல்லாமல் போனது என்று. அவனும் கற்றறிந்த முனிவர்களை அழைத்தான், வேதங்களை படித்த அந்தணர்களை அழைத்தான். அனைவரையும் அழைத்து கேட்ட பொழுது அவர்கள் அனைவரும் சொன்ன ஒரு உபாயம், நம் நாட்டிற்கு மழை வர வேண்டுமானால் சிறந்த ஒரு அப்பழுக்கற்ற ஞானி நம்முடைய நாட்டுக்கு வர வேண்டும். அப்படி இருக்கக்கூடியவர் கலைக்கோட்டு முனிவர். அந்த கலைக்கோட்டு முனிவர் நம்முடைய மண்ணுக்கு வந்தால், நம்முடைய நாட்டுக்கு வந்தால் இங்கே மழை பெய்யும். ஆனால் அவரோ காட்டிலே தன்னுடைய தந்தை விபாண்டகருக்கு உதவியாக அங்கேயே குடிலமைத்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் மனித வாடையே படாதவர், மனிதர்களை விலங்குகளைப் போல என்று நினைத்து கொண்டிருப்பவர். நாடு என்ற அமைப்பும் இங்கே இருக்கக்கூடிய முறையும் அவருக்கு தெரியாது. மக்களோடு மக்களாக பழகக்கூடியவர் அல்லவர். அவர் தனியாக ஒதுங்கி இருக்கிறாரே, அவரை யார் சென்று அழைத்து வருவது, என்ன சொல்லி அழைத்து வருவது? இப்படி ஒரு சிக்கல் அங்கே எழுந்தது. முனிவர்கள் போக முடியுமா? துறவிகள் போக முடியுமா? மந்திரி போக முடியுமா? மன்னன் போக முடியுமா? இல்லை படை வீரர்களை அனுப்ப முடியுமா? யார் யாரை பார்த்தாலும் அவர் ஒதுங்கிக் கொள்வார், அல்லது அவர் காட்டுக்குள்ளே இருக்கிறார், வரமாட்டேன் என்பார். அவரை தன்வயப்படுத்தி, இன்னும் சொல்ல போனால் அவரை ஏமாற்றி அழைத்து வர வேண்டும். இந்த பணியை செய்வது யார்? இந்த நாட்டை மழை பெய்யச் செய்து சுபிட்சமாக வாழ வைக்கப் போவது யார் என்ற கேள்வி அந்த அரண்மனையிலே எழுந்தது. எல்லோரும் அமைதியாக இருந்தார்கள். அப்போது அங்கே ஒரு குரல், நாங்கள் அழைத்து வருகிறோம் என்று சொன்னது. யாராக இருக்கும்? காட்டிலே மனித வாடையே படாமல் இருக்கக்கூடிய விபாண்டகரினுடைய குடிலிலே தன்னுடைய தந்தையோடு மட்டுமே வாழக்கூடிய கலைக்கோட்டு முனிவரை இங்கே அழைத்து வருவதாக உறுதி கூறியவர் யார்? எப்படி அழைத்து வர முடியும் அவர்களால்? சிந்தித்துக் கொண்டிருங்கள். இதற்கான பதிலை நாளைக்கு கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.